வணக்கங்க, Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க, விளம்பரப்படுத்த சேனலை தொடர்பு கொள்ளுங்க, பண்ணித்தரேங்க. அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவைக்கான பட்ஜெட்டில் வாங்க முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அவசர விற்பனையாக வந்திருக்கிற சைட்டுங்க. இந்த சைட்டோடைய விலை இப்போவே சொல்லிடுறேங்க. சென்டு ஒரு சென்ட் ஒன்று புள்ளி அறுபது லட்சம் தாங்க. இது ஃபிக்ஸடுங்க. ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குதுங்க. இது எங்கேன்னு கேட்டிங்கன்னா ஆதியூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இருக்குதுங்க. இது ஒரு வடக்கு பாத் சைட்டுங்க. பாருங்கள், இந்த சைட்டுக்குள்ளே தான் கம்பம்லாம் இருக்குதுங்க. ஸோ இதில் என்னென்னா இந்த சைட்டுக்கு எதிர்த்தாப்புல தான் ஒரு கம்பெனி இருக்குதுங்க. பாருங்கள், அந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இதுங்க. இது வந்து தெற்கு பாத் சைட்டில் கட்டியிருக்காங்க. நம்ம சைட் வந்து வடக்கு பாத் சைட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐம்பது நீள அகலம். ரெண்டாக பிரித்து கூட நாளைக்கு சேல்ஸ் பண்ணுறனா கூட கண்டிப்பாக க பண்ணலாங்க. உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அதேமாதிரி அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் இருக்குது. ஸோ ஆதியூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு ஒன் கிலோமீட்டர் நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நடந்தே வரலாம். பாருங்கள், இந்த வீட்டுக்கு எதிர்த்தாப்புல தான் இது கம்பெனிங்க. ஸோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஆளுகள்லாம். இது பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு தான் வடக்கு பாத் சைட்டு. ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐம்பது, மொத்தம் ஆறு சென்டு, ஒன்று புள்ளி அறுபது சென்ட்டுங்க ஃபிக்ஸடு. இது கம்மியாக கொடுக்கணும். ஏற்கனவே இது விலை குறைவு தான். நீங்கள் வேணால் அங்கே வந்து விசாரிச்சுக்கலாம். ஸோ ஒரு அவசர தேவைக்காக கொடுக்கறனால வந்து யாராவது வேணும்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, வாங்கி தரேன். மேலும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.